வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். மக்களவை மறுதேதி குறிப்பிடப்படாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. INDA கூட்டணி வேட்பாளர் திரு சுதர்ஷன் ரெட்டி தமது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். தமிழ்நாட்டில் நகர்ப்புற அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க 3 தொகுப்புகளாக சாலைகள் அமைக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு KN Nehru தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவை மறு தேதி குறிப்பிடப்படாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த மாதம் 21ஆம் தேதி தொடங்கிய மழைக்கால கூட்டத்தொடரில் மக்களவையில் 14 மசோதாக்கள் அறிமுகம் செய்யப்பட்டதாகவும் 12 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதல் தொடர்பாக நடைபெற்ற 2 நாள் சிறப்பு விவாதம் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உரையுடன் நிறைவடைந்ததாக அவர் எடுத்துரைத்தார். இந்தியாவின் விண்வெளி திட்ட சாதனைகள் குறித்த சிறப்பு விவாதத்திற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். 419 கேள்விகள் அட்டவணையில் இடம்பெற்ற போதிலும் அவை அலுவல்கள் முடங்கியதால் 55 கேள்விகளுக்கு மட்டுமே பதில் வழங்கப்பட்டதாக கூறினார். அவை அலுவல்களுக்கு இடையூறு ஏற்பட்டதால் நேர இழப்பு ஏற்பட்டதாக அதிருப்தி தெரிவித்த திரு ஓம் பிர்லா 37 மணி நேரம் மட்டுமே அவை செயல்பட்டதாக சுட்டிக்காட்டினார். நடப்பு கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகளின் அமளி நடவடிக்கைகள் நாடாளுமன்ற மாண்புக்கு ஏற்புடையது அல்ல என்றும் அவர் எடுத்துரைத்தார். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பராமரிப்பது உறுப்பினர்களின் கடமை என்று சுட்டிக்காட்டிய திரு ஓம் பிர்லா, நாடாளுமன்ற வளாகம் எப்பொழுதுமே மதிப்புடனும் மரியாதையுடனும் திகழ வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். முன்னதாக இன்று காலை பீகார் வாக்காளர் திருத்த பட்டியல் விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகளில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் வாக்காளர் திருத்த பட்டியல் விவகாரம் எதிரொலித்ததால் பிற்பகல் 2 மணி வரை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் அவையை ஒத்திவைத்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார், மேற்கு வங்க மாநிலங்களில் நாளை பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். பீகார் மாநிலம் கயாவில் 13,000 கோடி ரூபாய் மதிப்பிலும் மேற்கு வங்கத்தில் 5,200 கோடி ரூபாய் மதிப்பிலும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவுற்ற திட்டப்பணிகளை பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் INDA கூட்டணி வேட்பாளரான திரு சுதர்ஷன் ரெட்டி வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். தேர்தல் அதிகாரியான மாநிலங்களவை செயலாளரிடம் அவர் தமது வேட்புமனுவை சமர்ப்பித்தார். காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட INDI கூட்டணி கட்சித் தலைவர்கள் உடனிருந்தனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறும் நிலையில் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு CP Radhakrishnan நேற்று மனு தாக்கல் செய்தார். மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறும். மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் 25ஆம் தேதி கடைசி நாளாகும். குடியரசு துணைத் தலைவர் பதவியை உடல்நல பிரச்சனையால் திரு ஜெகதீப் தன்கர் சென்ற மாதம் ராஜினாமா செய்ததை அடுத்து இந்த தேர்தல் நடைபெறுகிறது. நாட்டில் நடைபெறும் 17வது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலாகும் இது. ரஷ்யா சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் மாஸ்கோவில் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கிறார். வேளாண், அறிவியல் தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இதில் ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. திருநெல்வேலியில் மண்டல அளவிலான வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா தலைமையில் நாளை நடைபெறுகிறது. தச்சநல்லூரில் நடைபெறவுள்ள இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க ஹெலிகாப்டர் மூலம் நாளை பிற்பகல் நெல்லை வரும் திரு அமித்ஷா வாக்குச்சாவடி முகவர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் உள்ள 28 சட்டப்பேரவை தொகுதிகளைச் சேர்ந்த பிஜேபி வாக்குச்சாவடி முகவர்கள் இதில் பங்கேற்கின்றனர். திரு அமித்ஷாவின் வருகையை ஒட்டி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நிலக்கரி அமைச்சகத்தின் 13வது சுற்று வர்த்தக சுரங்க ஏலம் இத்துறைக்கான அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. நிலக்கரி உற்பத்தி துறையில் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தும் வகையில் இந்த ஏலம் நடைபெறவுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இணைய வழி விளையாட்டு மேம்பாட்டு ஒழுங்குமுறை சட்ட மசோதாவை வரவேற்பதாக கோவையைச் சேர்ந்த நுகர்வோர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராமன் தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசு ஒரு அற்புதமான மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் குறிப்பா காலேஜ் போறவங்க, ஐடில போறவங்க நிறைய மோசடியான கேம்ஸ்ல நிறைய போய் கடன் வாங்குறாங்க. வெளிநாட்டிலையும் அந்நிய தீய சக்திகளும் கூட போயிட்டு அவங்ககிட்ட இரையாகி நாட்டுடைய பாதுகாப்பையும் கொச்சப்படுத்துற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பண்றதுக்கு இந்த மசோதா பண்றது மிக மிக அற்புதமான வரவேற்கத்தக்க ஒரு முயற்சி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக அரசு இன்று அறிவித்துள்ளது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் வரும் 26ஆம் தேதி இதனை தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 3,05,000 மாணாக்கர் பயன்பெறுவர்.
திருச்சிராப்பள்ளி மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் எடமலைப்பட்டி புதூர் முதல் கரூர் புறவழிச்சாலை வரை 3 தொகுப்புகளாக சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது என மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru தெரிவித்துள்ளார். திருச்சி கோரையாறு பகுதியில் செயல்படுத்தப்படும் புறவழிச்சாலை பணிகளை அமைச்சர் இன்று ஆய்வு செய்ததோடு மூன்றாவது தொகுப்புக்கான சாலை அமைக்கும் இடத்தை பார்வையிட்டார். இப்பணிகள் அனைத்தையும் விரைந்து முடிக்க அலுவலர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அரசு பட்டுக்கூடு வளாகத்திற்கு மாநில சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இன்று அடிக்கல் நாட்டினார். 2,20,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் இவ்வளாகம் அமைய உள்ளது. திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் 32வது நிறுவன நாள் மற்றும் விவசாயிகள் தின விழா இன்று நடைபெற்றது. வாழை மதிப்பு கூட்டல் உற்பத்தி பொருட்களுக்கு அதிக அளவு வரவேற்பு இருப்பதால் நவீன தொழில்நுட்பங்கள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் போன்றவற்றால் வாழையின் திறன்கள் வெளிப்படுத்தப்படுவதாக இம்மாநாட்டில் எடுத்துரைக்கப்பட்டது. சென்னை நந்தனம் மைதானத்தில் செம்பொழில் சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள நாட்டுப்புற கலைகள் மற்றும் கிராமிய கண்காட்சியை மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் ஊத்தங்குடியில் கடந்த ஜூலை மாதத்திற்கான பதிவுத்துறை அலுவலர்கள் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் வருவாய் அலுவலர்கள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். தமிழக டெல்டா மாவட்ட விவசாயிகளின் ஜீவநாடியாக விளங்கும் மேட்டூர் அணை 91 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதுகுறித்து எமது சேலம் செய்தியாளர்.
தமிழர்களின் வாழ்வியலில் ஒன்றாக கலந்துவிட்ட மேட்டூர் அணை நூற்றாண்டை நோக்கி சிறப்பாக பீடு நடை போடும் நிலையில் இன்று தன்னுடைய 92வது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. கம்பீரமாக காட்சியளிக்கும் மேட்டூர் அணை அதன் கட்டுமானத்தால் மட்டுமல்ல, பயன்பாட்டின் காரணமாகவும் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. மேட்டூரில் தொடங்கி பூம்புகார் வரையிலான இந்த நீர்வழிப்பாதை ஏற்படுத்தும் தாக்கம் விவசாயம் தொடங்கி நதிக்கரை நாகரிகம் வரை தமிழர்களின் வாழ்வியலை வளம் பெறச் செய்கிறது என்றால் அது மிகையல்ல. மேட்டூர் அணையிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தமிழ்நாட்டில் 2833 காவலர்களை தேர்வு செய்வதற்கான எழுத்துத் தேர்வு வரும் நவம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் என்று சீருடை பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. தகுதியுடையவர்கள் நாளை முதல் அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். மத்திய நிதியமைச்சகம் சார்பில் நாடு முழுவதும் நடைபெறும் 3 மாத கால சிறப்பு விழிப்புணர்வு முகாமை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ரிசர்வ் வங்கியின் மண்டல இயக்குநர் திருமதி உமாசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரியில் இம்முகாமில் இன்று உரையாற்றிய அவர், வங்கி திட்டங்களில் ஏற்படும் பிரச்சினைகளில் இதில் தீர்வு காணலாம் என்றார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நாளை ஆலங்குடி, திருமயம், பாலாண்டாம்பட்டி உள்ளிட்ட இடங்களில் நடைபெறவுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். உலக மனிதநேய தினத்தை முன்னிட்டு பெரம்பலூரில் விழிப்புணர்வு பேரணியை ஆட்சித்தலைவர் திரு அருண்ராஜ் இன்று தொடங்கி வைத்தார். கல்லூரி மாணாக்கர், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என 10,000த்திற்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் நுண்ணுயிர் பாசனத்திற்கு விவசாயிகள் அதிக அளவில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் இன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்தில் அறிவுறுத்தினார்.
அமெரிக்காவில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை அமெரிக்கா மெக்சிகோ இணையை 2-6, 6-3, 10-4 எனும் செட்களில் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவை மறுதேதி குறிப்பிடப்படாமல் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. INDI கூட்டணி வேட்பாளர் திரு சுதர்ஷன் ரெட்டி தமது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். தமிழ்நாட்டில் நகர்ப்புற அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க 3 தொகுப்புகளாக சாலைகள் அமைக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு KN Nehru தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.